ஸோ இளம் வயதிலேயே நிறைய பேருக்கு இந்த பார்க்கின்சன் டிசீஸ் வருது. இதற்கான காரணம் என்ன பேசிக்காக வந்து பார்த்தோம்னா, ஸோ அதிகமான ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் தான் இதற்கு காரணம். இதில் முக்கியமாக இஞ்சி ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை இஞ்சி சேர்த்து சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அந்த நரம்புகளை வந்து வலிமையாக்கும். இதில் முக்கியமாக இஞ்சி ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை இஞ்சி சேர்த்து சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அந்த நரம்புகளை வந்து வலிமையாக்கும். அதே மாதிரி பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்பொழுது காலையில் கொஞ்ச நேரம் மெடிடேஷன், பிராணாயாம பயிற்சிகள், சின்ன சின்ன யோக பயிற்சிகள், முடிந்த அளவுக்கு நம்ம மைண்டை ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுட்டு போதுமான அளவுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். Health Cafe Tamil viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா கை கால்களில் ஏற்படக்கூடிய நடுக்கம். ஸோ கை கால்களில் நடுக்கம் ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் முக்கியமாக ஒரு சில நோய்களெல்லாம் இந்த வயதிற்கு மேலே தாங்க வரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்த ஒரு பிரச்சனைகள் எல்லாமே, உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போது யங் அடல்ட்ஸ்க்கு வந்திருக்கு. இருபது வயது இருபத்தைந்து வயதுலேயே நமக்கு வர ஆரம்பிச்சிருது. ஸோ ஒரு காலத்தில் வந்து பார்த்தோம்னா சுகர், ஸோ சுகரை பொறுத்த வரைக்கும் ஓகே வயதானவங்களுக்கு வரும், ஐம்பது வயதை கடந்தவங்களுக்கு வரும்னு நினைக்கிறோம். இப்போ அப்படி கிடையாது. முப்பது வயதில் இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் சுகர்லால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் நிறைய ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்கிறது பிரச்சனையும், இதயம் தொடர்பான பிரச்சனைகள். இன்றைக்கி வந்து யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த பார்க்கின்சன்ஸ் டிசீஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த பிரச்சனையும் நிறைய நபர்களுக்கு நான் ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்து தாங்க வரும். வயதான காலத்தில் வரக்கூடியது தானே இந்த அல்சைமர் டிமென்ஷியா மாதிரி பார்க்கின்சன்ஸும் வயதான நபர்களுக்கு வர்றது தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்படி கிடையாது. இப்போ ரீசெண்ட்லி நம்ம நிறைய பேருக்கு என்ன பார்க்குறோன்னா ஏர்லி ஆன்செட் பார்க்கின்சன் டிசீஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன். ஸோ இளம் வயதிலேயே நிறைய பேருக்கு இந்த பார்க்கின்சன் டிசீஸ் வருது. இதற்கான காரணம் என்ன பேசிக்காக வந்து பார்த்தோம்னா, ஸோ அதிகமான ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் தான் இதற்கு காரணம். ஸோ நம்மளோட ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனை அடிப்படையாக வச்சு பார்க்கும்பொழுது நிறைய நோய்கள் வந்தாலும் அதில் முக்கியமாக இந்த பார்க்கின்சன் டிசீஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இது பேசிக்காக பார்த்தோம்னா நம்மளுடைய பிரெயினில் செக்ரீட் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான hormone dopamine, dopamine and serotonin சொல்கிறோம். இது வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ். இந்த டோபமைன் ஹார்மோன் என்னன்னா நம்மளுடைய ஒட்டுமொத்தமான பிஹேவியருக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒருத்தர் வந்து ரொம்ப ஹாப்பியாகவே இருக்காங்க, இல்லைங்க ஒருத்தர் வந்து ரொம்ப வந்து கடுகடுன்னு இருக்காங்க, டென்ஷனாகவே இருக்காங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஸோ ஒருத்தரோட பிஹேவியரை டிசைட் பண்ணுறது, நம்மளுடைய மூடை எப்போவுமே ஹாப்பியாக வைக்கிறதுக்கு முக்கியமாக இது வந்து டோப்பமைன் காரணமாக இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் லெவல் குறையிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இன்றைய காலகட்டத்தில் சரியான ஒரு உறக்கம், சரியான உணவு இல்லாமல் இருக்கிறது, எப்பவுமே டென்ஷனாகவே இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், சில வகையான மெடிசன்ஸ் நிறைய நம்ம எடுக்கும் பொழுதும், ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் டோபமைன் செக்ரீஷன் குறைய ஆரம்பிக்குது. டோபமைன் செக்ரீஷன் குறைய குறைய என்ன ஆகுதுன்னா கைகளில் ஒரு நடுக்கம் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். பேசிக்காக சுகர் இருக்கவங்களுக்கோ இல்லை நமக்கு நரம்புகளில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலோ ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருந்தாலோ கைகளில் நடுக்கம் ஏற்படலாம். அதுலேயும் முக்கியமாக இன்வாலன்ட்ரி மூமெண்ட் சொல்லுவோம். நமக்கே தெரியாமல் கை வந்து நடுங்கிக்கிட்டே இருக்குது, கால் வந்து நடுங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற நிறைய நபர்களுக்கு இந்த டோபமைன் செக்ரீஷன் குறையிறது ஒரு காரணமாக இருக்குது. அதுவும் யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, நிறைய பேருக்கு லைஃபே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்னால் ஒர்க் பண்ண முடியல, ஸோ ஜாப் எதுவுமே என்னால் பண்ண முடியல, ஸோ எதுலேயுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல, மூட் ஸ்விங் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சிம்டம் வந்து பார்த்தோம்னா ஒரு பென் எடுத்து கூட கையில் வந்து எழுத முடியாத மாதிரி இருக்கும், கைகளில் எப்போவுமே ஒரு நடுக்கம் இருக்குது, டூ வீலர் கூட என்னால் ஓட்ட முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு பொருளுமே கையில் வந்து ஹோல்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டிஷன் இருக்கும். ஸோ இதனோடு சேர்ந்து சுகரும் இருக்குது அப்படின்னா ஸோ ரொம்ப அதிகமான பாதிப்பை வந்து நமக்கு ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரி கைகளில் நடுக்கம் இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமாக இருந்து இதற்கான சிகிச்சை முறைகளை ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது டயட், அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்து தேர்டு தான் வந்து என்ன மாதிரியான மெடிசன்ஸ் நம்ம எடுக்கணுன்றதை டிசைட் பண்ணணும். ஸோ டயட் பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நம்மளுடைய பேசிக் ஹெர்ப்ஸ் வந்து சேர்த்து சாப்பிடணும். ஸோ மூலிகைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் முக்கியமாக இஞ்சி ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் இஞ்சி சேர்த்து சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அந்த நரம்புகளை வந்து வலிமையாக்கும். அடுத்ததாக மஞ்சள் ரொம்ப முக்கியம், சீரகம், சில வகையான மசாலா பொருட்கள். இந்த மசாலா பொருட்கள் நம்ம சாப்பிடும்பொழுது நேச்சுரலாகவே டோபமைன் செக்ரிஷன் நமக்கு அதிகமாகுது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கிராம்பு ரொம்ப முக்கியம், மராட்டி மொக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது இது வந்து கொஞ்சம் அளவு தினந்தோறும் நம்ம உணவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து சேர்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்லுவோம். ஜாதிக்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு தோல் மாதிரியான ஒரு பகுதி. ஸோ இது வந்து மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்ப்போம் ஜாதி பத்திரி. ஸோ இந்த ஜாதி பத்திரின்னு சொல்கிற இந்த விஷயத்த நம்ம ஒன்று பூ மாதிரி இருக்கும், நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ ஒன்று எடுத்து நல்லா ஒரு லிட்டர் தண்ணீரில் ஒன்று அல்லது இரண்டு ஜாதி பத்திரியை நம்ம போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஸோ அந்த தண்ணீரை வந்து குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ அதுவுமே நமக்கு என்னென்னா மைண்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கறது, டோபமைன் செக்ரேஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, இதற்கு எல்லாத்துக்குமே இந்த ஜாதி பத்திரி யூஸ் ஆகுது. பேசிக்காக சில ஹெர்ப்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு இந்த பூனைக்காளி நிறைய பேர் பார்க்கின்சன் பேஷண்ட்ஸ் என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம், மேம் நான் வந்து இத் இந்த பார்க்கின்சன்ஸ் இருக்கிறதுனால இதை வந்து நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன், இந்த பூனைக்காளி பவுடரை வந்து நான் சாப்பிட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பீன்ஸ் வகையை சேர்ந்ததான், வெல்வெட் பீன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கில பெயரில். ஸோ இது உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை வந்து பக்குவமாக இது வந்து ரெடி பண்ணி நம்ம சாப்பிடணும். சித்த மருத்துவத்தில் இதை மருந்தாக செய்யும் பொழுது இதை நல்லா சுத்தி செய்து பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த விதைகளை பாலில் போட்டு நல்லா வேக வைக்கணும். பசும்பாலில் போட்டு வேக வைத்து மேற்தோல் எல்லாமே எடுத்துட்டு வெயிலில் நல்லா உலர்த்தணும். ஸோ உலர்ந்த பிறகு இதை பொடி பண்ணி நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து பேசிக்காக சுத்தி செய்து பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா இதனோட சில மூலிகைகள் சேர்த்து இதை கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீரியமான மருந்தாகவும் பயன்படுத்தலாம். இதில் வேறு என்னென்ன மூலிகைகள் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி சேர்க்கணும். ஸோ இதில் வந்து பூனைக்காளி விதை பொடியோட தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி சேர்க்கணும். இதனோட கிராம்பு, வசம்பு ரொம்ப முக்கியம், வாய்விடங்கம், அக்ரஹாரம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து இதை சூரணமாக நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நேச்சுரலாகவே டோபமைன் செக்ரிஷன் அதிகரிக்க ஆரம்பிக்குது. இப்போ பார்க்கின்சன் பிரச்சனை இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அதற்கு அடுத்ததாக இந்த அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம உடலில் பார்க்கின்சன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் டோபமைன் செக்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நமக்கு அஸ்வகந்தா ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அஸ்வகந்தா லேகியமாகவோ முக்கியமாக அரிஷ்டம் வகையில் இருக்குது. ஸோ அஸ்வகந்தா அரிஷ்டம் நம்ம பயன்படுத்தும் போதும் நம்ம உடலில் இந்த kai kal nadukkam இருக்கக்கூடிய பிரச்சனை நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ இதை தாண்டி இன்னும் சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்தலாம். பேசிக்காக பார்த்தோம்னா இந்த குறுந்தொட்டி சூரணம் பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ உணவு முறைகள்லையும் வந்து கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கீரை வகைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது முருங்கை கீரை ரொம்ப முக்கியம். இதுலேயே வந்து பார்த்தோம்னா லட்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லட்சக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்கிறது உடலில் நரம்புகளை வலிமை சேர்க்கிறதுக்கு முக்கியமான ஒரு கீரை வகையாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஸோ அதே மாதிரி நம்ம தினம்தோறும் உணவில் இந்த மாதிரி மூலிகைகளோட கீரை வகைகள், ஸோ முடக்கருத்தான் கீரை, வெந்தயக்கீரை, இது எல்லாமே நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நரம்புகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்பொழுது காலையில் கொஞ்ச நேரம் மெடிடேஷன், பிராணாயாம பயிற்சிகள், சின்ன சின்ன யோக பயிற்சிகள், முடிந்த அளவுக்கு நம்ம மைண்டை ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுட்டு போதுமான அளவுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கு யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு இந்த kai kal nadukkam வர்றதுக்கு முக்கியமான காரணம் அதிகமான ஸ்ட்ரெஸ், தூக்கமின்மை தான். ஸோ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணும்போது இந்த பார்க்கின்சன் டிசீஸ், இதை தொடர்ந்து வரக்கூடிய kai kal nadukkam, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் நமக்கு குணமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.